இந்த 2025 கடகராசிக்கு எப்படி சார் இருக்கு?
கடகராசியை பொறுத்தளவுக்கு கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவானாக இருக்கிறதுனால, சந்திர பகவானுடைய ஆதிக்கம் எண் 2ஆக இருக்கிறதுனால 2025 அப்படிங்கிறது இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் அதிகபட்சமாக இருக்கிறதுனால கடகராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு வந்து மிகப்பெரிய கௌரவம் கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் 2025 அமையும். பயப்பட வேண்டாம். கடக ராசியில் 2025 ஜனனமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. Rajayogam டிவி சார்பா அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் தொடர்பான பல சந்தேகங்கள், கேள்விகள் இருக்கும். அதுக்கு விளக்கம் அளிக்கிறதுக்காக Rajayogam புகழ் Dr.K. ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. Welcome to the show sir.
வணக்கம்
சார். இந்த 2025 கடகராசிக்கு எப்படி சார் இருக்கு?
கடகராசியை பொறுத்தளவுக்கு கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவானாக இருக்கிறதுனால, சந்திர பகவானுடைய ஆதிக்கம் எண் 2ஆக இருக்கிறதுனால 2025 அப்படிங்கிறது இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் அதிகபட்சமாக இருக்கிறதுனால கடகராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு வந்து மிகப்பெரிய கௌரவம் கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் 2025 அமையும். பயப்பட வேண்டாம். கடக ராசியில் 2025 ஜனனமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில் கடக ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கடல் கடந்து வருமானம் பண்ணக்கூடிய, கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது. கடந்த காலங்களில் கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கும் இல்லையா? கண்டிப்பாக கடகராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பாதிப்பான இழந்த கௌரவத்தை திரும்ப கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். கடக ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு கடந்த காலங்களில் திருமணம் அப்படிங்கிறது, திருமண வயசு வந்தவங்க அல்லது திருமண வயசை கடந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் அப்படிங்கிறது உறுதியாகிற மாதிரி வந்து உறுதி இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் தடங்களாயிடும். அந்த மாதிரி தடங்கள் ஆனவங்களுக்கு சந்தோஷமான வகையில் திருமணம் நடக்கக்கூடிய இந்த 2025 வந்து குருபலம் அப்படிங்கிறது வந்து மே மாதத்துக்கு அப்புறம் கடகராசிக்கு இல்லை அப்படின்னா கூட குடும்பம் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சந்தோஷமான உங்களுடைய உடம்புக்கு தகுந்த மனசுக்கு தகுந்த பொருத்தமான ஜோடி திருத்தமாக அமையக்கூடிய வருத்தமில்லாத வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த 2025 கடகராசிக்கு நிச்சயமாக இருக்க போகுது. பயப்பட வேண்டாம். இந்த மாதிரியான நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது, ராகு பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது, கேது பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது, குரு பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் குரு பெயர்ச்சி ஒன்று மட்டும்தான் இந்த கடக ராசிக்கு வந்து விரயஸ்தானத்துக்கு வருது. அதனால் குரு பகவான் வந்து இவ்வளவு நாளாக கொடுத்த தன பாக்கியத்தில் கொஞ்சம் தடங்களை கொடுக்கலாம், அல்லது இவ்வளவு நாளாக சேமித்து வச்ச காசில் வந்து தேவையில்லாத செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். இருந்தாலும் சுப கிரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்கும் மே மாதத்துக்கு அப்புறம். சனி பகவான் அப்படிங்கிறது கடக ராசியை பொறுத்தளவுக்கு சனி பகவான் இது நாள் வரையில் அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்திலிருந்து ஒரு சில கஷ்டங்களையும் அவமானங்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட, அதே சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி அஷ்டம சனியிலிருந்து பாக்கிய ஸ்தானத்துக்கு வர்றதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடியது. நீங்கள் வம்புக்கு போனால் கூட அவங்க வந்து வளைஞ்சு கொடுக்கக்கூடியது, உங்களோடு வாக்குவாதம் பண்ணாமல் உங்களோட சமரசம் இருக்கக்கூடியது, தேவையில்லாத எதிரிகள் எல்லாம் உதிரியாகிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பெயர்ச்சி அமையப்போகுது. பொதுவாகவே எல்லா ராசிக்கும் சனி பெயர்ச்சி. ஆனால் கடக ராசியை பொறுத்தளவுக்கு சனிதான் மகிழ்ச்சி அப்படிங்கிற சந்தோஷத்தை வருகிற மார்ச் மாதத்துக்கு மேலே நிச்சயமாகவே கொடுப்பார். அதாவது வருகிற காலங்கள் வசந்த காலங்கள் அப்படிங்கிற சூழலை கடக ராசிக்காரர்கள் சந்திப்பாங்க.
கடகராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த 2025?
கடகராசியை சேர்ந்த பெண்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட கௌரவ பாதிப்பு கடந்த காலங்களில் இருந்துகிட்டு இருக்கும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு தான் அனுசரித்து போனாலும் கல்யாண வாழ்க்கையில் தேவையில்லாத கரடு முரடான சந்தேகம், தேவையில்லாத வாக்குவாதம் வந்துகிட்டு இருக்கும். இன்னும் கடகராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு நீங்கள் நல்லவராகவே இருந்தால் கூட குடும்பத்தில் வந்து பிரிவு ஏற்படக்கூடிய சூழல், சமுதாயத்தில் உங்களை வந்து கேலி கூத்தாக பார்க்கக்கூடிய சூழல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அதுவெல்லாம் அடியோடு மாறக்கூடிய, எந்த சமுதாயம் உங்களை கேவலப்படுத்துச்சோ, எந்த சமுதாயம் உங்களை கேவலமாக நினைச்சதோ அதே சமுதாயம் உங்களை வந்து ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை, பண தன சேர்க்கை, குடும்பத்தில் வந்து கௌரவம், சமுதாயத்தில் வந்து மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய ஆண்டாக, அதுவும் பகுதி பகுதியாக மிகுதியாகக்கூடிய ஆண்டாக இந்த 2025 அமையப்போகுது. பொதுவாகவே கடக ராசியை சேர்ந்த பெண்கள் நிறைய பேருக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, இந்த உத்தியோகம் போகிறோம் உத்தியோகம் போகிறோம் அப்படின்னு உத்தியோகத்துக்கு போய் அதில் தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத தொல்லைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தொல்லைகளை சந்தித்த ஒரு சில பெண்கள் எல்லை இல்லாத மாபெரும் அமைப்புகளை அல்லது எல்லை இல்லாத மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய, ஏராளமாக சம்பாதிக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும்.
நிச்சயமா சார், இந்த நியூ இயர் அன்னைக்காவது இந்த கடகராசிக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து வரணும் அப்படின்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நீங்க
அதாவது 2025 புத்தாண்டு வந்து கடகராசிக்கு புத்தாண்டு அன்னைக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, ஆனால் நல்லது நடப்பதற்குண்டான ஆரம்பங்களும் அறிகுறிகளும் அன்றைய நாளில் கண்டிப்பாகவே ஆரம்பிச்சிடும். அடுத்து வரக்கூடிய 4 மாதத்தில் மிகப்பெரிய நன்மைகளை உண்மையாகவே சந்திக்க முடியும்.
இதை விட வேற என்ன இருக்கு சார்? அவங்களுக்கு இதுவே ஒரு பெரிய இதுவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? குறிப்பா சிம்ம ராசிக்காரங்களாம் ரொம்ப பயந்து போயிருக்காங்க சார். ஸோ அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி சார் இருக்கு?
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு பயந்து போகிறோம் அப்படிங்கிறத விட இன்னும் கொஞ்சம் பய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியது. தேவையில்லாத தடுமாற்றங்களை தனக்குத்தானே ஏற்படுத்திக்கிறது. இந்த மாதிரியான சூழல் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. 2025 புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொதுவாகவே பிள்ளைகளுடைய கல்விக்காக, பிள்ளைகளுடைய முன்னேற்றங்களுக்காக பெத்தவங்க அதிகமாக சிரமப்படக்கூடிய, அதிகமாக உழைக்கக்கூடிய, அவங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்க எடுக்கிற அக்கறையை விட பெத்தவங்க எடுக்கக்கூடிய அக்கறை அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் இந்த 2025 ஆரம்பத்தில் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி 2025 ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜீவன ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால அதாவது உத்தியோகத்தில் வந்து கொஞ்சம் மதிப்பு கிடைக்கிறது. ஒரு சில பேருக்கு உத்தியோகத்தில் மாறுதல் கிடைச்சிட்டு இருந்தால் கூட அதில் கொஞ்சம் ஆறுதல் இருக்கக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக புத்தாண்டு ஜனனமாகக்கூடிய அந்த நாளிகையில் வந்து 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை இருக்கும் இல்லையா, அந்த தடைகள் விலகக்கூடிய சூழல் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும் ஒன்று. அதே மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நல்ல இடத்துல திருமணம் நடக்கக்கூடிய, படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடித்த மாப்பிள்ளை பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய, அதே மாதிரி கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பொண்ணு அமையக்கூடிய, உங்களுடைய தியாகத்துக்கு தகுந்த யோகங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை புத்தாண்டு ஆரம்பம் கொடுக்கும். இவ்வளவு நல்லது இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களை அறியாமல் ஒரு பயம், இனம் புரியாத மனோபயம் அப்படிங்கிறது உங்களுடைய அடிமனசில் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான், அதாவது புத்தாண்டு ஆரம்பத்தில் வந்து சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவனாக இருந்தால் மனைவிக்கு மருத்துவ செலவு, மனைவியாக இருந்தால் கணவருக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிற ஒரு செலவுகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட தனகாரகன் குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன வருமானங்களும் வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான சுமாரான பலன்கள் புத்தாண்டு கிரக நிலைப்படி இருந்துகிட்டு இருந்தால் கூட இதே புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 கிரகங்கள் 2025வது வருஷத்தில் வந்து அதாவது 4 கிரகங்கள் பயிற்சியாகக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது. இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து சனி பகவானுடைய பயிற்சி இருந்துகிட்டு இருக்குது, ராகு பகவான் பயிற்சி, கேது பகவான் பயிற்சி, குரு பகவான் பயிற்சி. இந்த மாதிரியான 4 கிரகங்கள் வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய இந்த 4 கிரகங்களும் வந்து முறையே மார்ச் மாதமும் மே மாதமும் இடப்பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பாக சாதகமற்ற சூழல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உண்மை. பொதுவாகவே சனி பகவான் சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பமாகிறதுனால இந்த 2025 மார்ச் மாதத்துக்கு மேலே மன கவலைகளும் சஞ்சலங்களும் தேவையில்லாத சங்கடங்களும் இந்த உலகத்தில் யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவங்க மூலமாகவே உங்களுக்கு வந்து அவமானம் ஏற்படக்கூடிய சூழல், இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது ஒன்று. இருந்தாலும் இதே குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த வருஷம், அதாவது 2025 ஏப்ரல் மாதத்தில் உபஜய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால பண வருமானங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு கவலை இருந்தாலும் பணம் இருந்துன்னு வைங்களே, நம்ம ஓரளவு சமாளிக்க முடியும், அல்லது மன தைரியம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அஷ்டம சனி அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட குரு பகவான் பணம் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து இந்த சமூக வாழ்க்கையில் வந்து சந்தோஷமான சூழல்களை ஆங்காங்கே காண முடியும். அனுதினமும் அப்படிங்கிறத விட ஆங்காங்கே சந்தோஷங்கள் தென்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். அதே மாதிரி சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ராகு பகவானுடைய நிலைமையை பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு 8ஆம் இடத்துல இருந்து விபத்துக்களை கொடுக்கக்கூடிய இந்த ராகு பகவான் மே மாதத்தில் 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ என்ன ஆகும்? எதிர்மறையான திருமணம், திருமண வயசு வந்து திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை தள்ளி போட்டவங்களுக்கு திடீரென்று திருமணம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடிய சூழலை கொடுத்துக்கிட்டு இருக்கும். காதல் காதல் அப்படிங்கிற விஷயத்தில் கலகலப்பாக சுற்றிக்கிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக கால் கட்டு போடக்கூடிய கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நிர்பந்தப்படுத்தக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வர்றதுனால தேவையில்லாத குழப்பம், அதாவது நல்லவங்களை வந்து கெட்டவங்களா நினைக்கிறது, கெட்டவங்களை வந்து நல்லவங்களா நினைக்கிறது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியான ஒரு சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான சூழல்களும் இந்த வருஷத்தில் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். எப்படி பார்த்தாலும் சனி பகவான் உங்களுக்கு சஞ்சலத்தை கொடுத்தாலும் குரு பகவான் குதூகலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த 2025 அதாவது சஞ்சலங்களும் சந்தோஷங்களும் கொடுமைகளும் குதூகலமும் கலந்த ஆண்டாகத்தான் அமையும்.
சூப்பர் சார். சிம்மராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு?
சிம்மராசியை சேர்ந்த பெண்களுக்கு, அதாவது நன்மையான பெண்கள், நல்ல பெண்களுக்கு தேவையில்லாத தொல்லைகள் வரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லைங்களா, நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் இந்த கலிகாலத்துக்கு போதாது. நல்லவராக இருக்கிறோம் அப்படிங்கிறத விட அதிகபட்சம் வல்லவராக இருக்கணுங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வருடமாக தான் 2025 இருந்துகிட்டு இருக்கோம். அரசியல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிரடியான தேவையில்லாத அவமானம் ஏற்படக்கூடிய அல்லது பதவி பறிபோகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மூலதனமாக வச்சுக்கிறவங்க பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பகலில் பார்த்து பேசு, அந்தியில் அதுவும் பேசாதன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கவனம் அப்படிங்கிறத உயிர் மூச்சாக வச்சுக்க ஆண்டாக இந்த 2025 அமையுது.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை.
Rajayogam Dr.K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சூப்பர் சார். இந்த 2025 பெண்கள் எப்படி இருக்கணும் அண்ட் வந்து பொதுவாக சிம்மராசிக்காரர் ஆண்களுக்கு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற சிறப்பான பலன்களை சொன்னீங்க சார். சார், இந்த 2025 கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னிராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வண்ணமயமாக நிறைவேறக்கூடிய ஆண்டாகத்தான் 2025 அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். 2025 ஆரம்பமாகக்கூடிய அந்த நாளையில உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால வீடு, மனை, பொன், பொருள் வாங்கக்கூடிய உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய, அடமானம் வைத்த அத்தனையும் மீட்டெடுக்கக்கூடிய, கடந்த காலங்களில் காணாமல் போன கௌரவங்கள் திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் இந்த 2025 ஆரம்பமாகும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் முன்னேறீங்களே இல்லையோ, அடுத்தவங்களுக்காக முன்னேறக்கூடிய, அடுத்தவங்களை பார்த்து போட்டி போடக்கூடிய, அவங்க சொந்த வீடு வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வைராக்கியத்தோடு நீங்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழல்களும் ஆரோக்கியமான போட்டிகளும் அதற்கும் மேலான ஒரு சில எதிர்ப்புகளும் இந்த வருஷம் முழுவதும் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். 2025 பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியது, நிறைய நிறைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடியது, தொழில் மற்றும் வியாபார ரீதியான வகையில் ஓரளவு சம்பாதனை அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தேறும். இருந்தாலும் இந்த 2025 வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ராகு பகவான் கேது பகவானும் குரு பகவானும் பயிற்சி ஆகிறதுனால அந்த பயிற்சிகள் மூலமாக அந்தந்த கிரகம் எந்தெந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிக்கு இது நாள் வரையில் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் மே மாதத்தில் 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால தண்டம் அல்லது கண்டம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. அதாவது மருத்துவம் சார்ந்த நிர்பந்தமான செலவுகள் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும்.
கன்னி ராசியை சேர்ந்த உங்களுக்கு செலவு அப்படிங்கிறத விட உங்களுடைய மனைவி அல்லது குழந்தைகளுக்கு, அதே மாதிரி கணவன் அல்லது குழந்தைகளுக்கு, அல்லது கணவன் வீடு சம்மந்தப்பட்ட மாமியார் மாமனார் சம்மந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் அவங்களுக்காக, உங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் கூட அவங்களுக்காக, மாமனார் மாமியாருக்காக நீங்கள் போய் ஆஸ்பத்திரியில் படுக்கக்கூடிய அளவுக்கு. உடம்புக்கு சரியில்லாமல் இருந்தால் ஆஸ்பத்திரியில் இருக்கலாம், ஆனால் உடம்புக்கு நல்லா இருந்தால் கூட நீங்கள் ஆஸ்பத்திரியில் தங்க வேண்டிய ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2025 அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத மறுக்கக்கூடாது. அதே மாதிரி குரு பகவான் இது நாள் வரையில் 9ஆம் இடத்துல இருந்து மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால பதவியில் வந்து மாற்றம் கிடைக்கக்கூடியது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்றொருவருக்கு போகக்கூடியது. அதே மாதிரி எந்த இடத்துல பணியிட மாற்றம் எதிர்பார்த்தீங்களோ அங்கே கிடைக்காம வெளியூருக்கு மாற்றம் ஏற்படுறது. அரசாங்க வேலை கிடைக்கல அப்படின்னு அங்கலாப்பட்டவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். ஆனால் அந்த அரசாங்க வேலை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுது மே மாதத்துக்கு மேலே. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத விட இந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. பொதுவாகவே கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துல கும்ப ராசிக்கு ராகு பகவான் வர்றதுனால லட்சுமி யோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய யோகம் இருக்கிறதுனால லட்சுமி தேவியுடைய கடைக்கன் பார்வை கிடைக்குமா நினச்சிங்கன்னு வைங்களே, அதற்கு மேலே குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் வந்துட்டு இருக்கிறாரு. கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் இருக்கிறதுனால 2025 நீங்கள் இஷ்டப்பட்டாலும் படாவிட்டாலும் ஓரளவு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த கன்னிராசிக்கு அமையப்போகுது. என்ன ஜென்ம லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துக்கு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு மே மாதம். அது என்ன பண்ணும்? தேவையில்லாத காதல், தேவையில்லாத ஊடல், வயசுக்கு மீறிய, அதாவது ஏடா கூடமான யதார்த்தம் இல்லாத விதண்டாவாதமான காதல்களில் சிக்க வைக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். நட்பு வகையில் தேவையில்லாத சலசலப்பு ஏற்படும். என்ன பண்ணுவாங்க? அதாவது கம்முன்னு போகிற பொண்ணு வந்து உங்களை பார்த்த மாதிரி சொல்லுவாங்க, கம்முன்னு போகிற பையன் வந்து உங்களை பார்த்த மாதிரி சொல்லுவாங்க. அதன் மூலமாக நீங்கள் அந்த பொண்ணை பார்த்து பையனை பார்த்து உங்களுக்குள்ளே ஈர்ப்பு ஏற்படுற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பேரு கெட்டு போச்சு அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணக்கூடியது, வருத்தப்படுவது, இந்த மாதிரியான ஒரு சூழல்களை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த 2025 இருந்துகிட்டு இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து மனமுவந்து காதல் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அடுத்தவங்களுக்காக தன் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆளாளுக்கு காதல் பண்ணுறாங்க, தன் கூட இருக்கக்கூடிய தோழிகள் ஆளாளுக்கு காதல் பண்ணுறாங்க. நமக்கு காதல் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. எல்லோருக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லை. எல்லோருக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு கௌரவத்துக்காக காதல் பண்ணக்கூடிய சூழல் இருக்குது இல்லையா? அந்த காதல் மூலமாக உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால காதலாக இருந்தாலும் கல்யாணமாக இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும்.
Super sir. கன்னி ராசிக்கார பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசியை சேர்ந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். தன்னை விட தன்னுடைய குடும்பத்தை விட மற்ற குடும்பத்தில் வந்து ஒத்துமையாக இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாத ஒருதலை காதல் அப்படிங்கிறது தலைவிரிச்சாடும். அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் பொறுமையாக சமூகம் சார்ந்த பண்பாடுகளுக்கு சாய்ந்து கொடுத்து வாழ கற்றுக்கொள்வது நல்லது.
Super sir. இந்த 2025 கன்னி ராசிக்கு வந்து குறிப்பாக வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வர வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மார்ச் மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு தான் இருக்கும். கண்டங்க வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நட்பு வட்டத்தில் குறிப்பாக வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எச்சரிக்கையாக வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. இதே போல் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.